அவல் உப்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஜல்லடை எடுத்துக்கோங்க. அது கீழே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வெள்ளை அவல் தான் வந்து சேர்த்துருக்கேன் இதுக்கு. அந்த வெள்ளை அவல் வந்து கரெக்டாக ஒன்றரை கப்பு மெஷரிங் கப்பில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பும் ஒரு அரை கப்பும். இந்த அவல் வந்து ரொம்ப சாஃப்டான அவல் தான். இதை வாஷ் பண்ணுறதுக்கு நான் ஜஸ்ட்டு வந்து அது மேலே தண்ணி மட்டும் ஊற்றுனேன். கை வச்சுனா கிளறலை. சும்மா ஒரு மூணு தடவை தண்ணி ஊற்றிட்டு அது இருத்தி இருத்திக்கிட்டேன். இப்போ இந்த அவலுக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டு இந்த மாதிரி வந்து அதை கிளறி வச்சு எடுத்துக்கோங்க தனியாக. இப்போ அவல் செ உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பேனில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன போடுறோன்னா நிலக்கடலை யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க நிலக்கடலை. உங்களுக்கு ஒவ்வொரு வாய்க்கும் வந்து கிடைக்கும் நிலக்கடலை. அடுத்து வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே இருந்தது அந்த பெரிய வெங்காயம். அதை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதாவது ரொம்பையும் ஓவராகவும் ஃப்ரை பண்ணாமல் ஓரளவு ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஊற வச்சுருந்த அந்த அவலையும் சேர்த்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நான் பாதி பாதியாக பிரித்து சேர்த்தேன். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். லெமன் அதாவது அரை லெமனுக்கு கொஞ்சம் கம்மியாக உள்ள லெமனில் உள்ள ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். அதையும் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து சிம்மிலே வச்சு மெதுவாக கிளறி விடுங்க. இதை கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறுனீங்கன்னா நம்ம அவல் உப்புமா ரெடி.